மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒப்பில்லாத நாடு, ஒப்பில்லாத மொழி, ஒப்பில்லாத மக்கள், ஒப்பில்லாத வரலாறு என உயர்தனி சிறப்புடன் விளங்குகிறது நம் நாடு. உலகில் வேறெங்கும் இல்லாத அளவில் தமிழகத்தில் தான் எண்ணிலடங்கா ஆலயங்கள், ஒவ்வொன்றும் தனி சிறப்பு வாய்ந்தவை. அவற்றை தனித்தனியே உங்கள் கண்முன் கொண்டு வருவதே இந்நிகழ்ச்சியின் நோக்கம். வாருங்கள், இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். திருமால் புண்ணிய கதையில் மிக முக்கியமான வரலாறு கஜேந்திர மோட்சம் என்பதே. முதலையின் வாயில் பிடிபட்டு நாராயணா என்றலறிய அத்திக்கு யானைக்கு முத்தி பேறு தந்தருளினார் திருமால். இந்த சம்பவம் நடைபெற்ற திருத்தலமே athalanallur என்னும் திருத்தலம். இத்திருத்தலத்து இறைவனான கஜேந்திரவரதரின் அருளையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் காண்போம்.
தென்பாண்டி நாட்டில் அம்பாசமுத்திரம் வீரவநல்லூரை அடுத்து பொதியமலைச் சாரலில் கஜேந்திரனுக்கு மோட்சமளித்த திருப்பதியாம் அத்தியாள நல்லூர் அமைந்துள்ளது. மார்க்கண்டேயருக்கும் பிருங்கி முனிவருக்கும் மனக்கோலத்தில் காட்சியருளி அதே கோலத்தில் திருமால் இங்கே எழுந்தருளி இருப்பதனால் இவ்வூர் மணவூர் என்றும் அழைக்கப்படுகிறது. அகத்தியர் வந்திருப்பதை அமைச்சர்கள் சொல்லக் கேட்டும் கேளாதவனாயிருந்த இந்திரனை மத யானையாகி அலைவாய் என சாபமிட்டார் அகத்தியர். அகத்தியரின் சாபத்தின் விளைவாக நெடியதொரு மத யானையாக இந்திரன் பூலோகமெங்கும் சுற்றி அலைந்து கடைசியில் இத்திருப்பதி வந்தடைந்தான்.
அத்தி அத்தி என்னாலே யானை, அத்தாளம் அத்தாளம்னா சாப்பாடு. ஆக ரெண்டுமே ஒரு காலத்தில் இங்கே ரொம்ப ஆச்சரியமாக நடந்திருந்ததாக ஸ்தல வரலாறுகள் சொல்கிறது. கஜேந்திர மோட்சம்னால நம்ம பிறப்பையும் கஜேந்திர மோட்சத்தையும் காம்பினேஷன் பண்ணி ஒப்பிட்டு சொல்லுவாள். எப்படி கஜேந்திரங்கிற யானை தண்ணியில் இறங்கி முதல வாய்ப்பட்டு ஆதி மூலமே கூட்டு பகவான் அடைஞ்சதோ, இதே மாதிரி நாமளும் ஜென்மா எடுத்திருக்கோம். ஜென்மான்னா பிறவி. சம்சார சாகரமான ச குடும்பத்தில் நாம் இறங்குறோம். நம்மளை வந்து முதல்ல கவ்வுறது பஞ்சபூதங்களான முதலை. நீ இதிலிருந்து விடுபடணும், விமோச்சனம் வேணும்னா எப்படி கஜேந்திரன் தண்ணியில் இறங்கி முதல வாய்ப்பட்டு ஆதி மூலமே கூட்டு பகவான் அடைஞ்சானோ, இதே மாதிரி நீயும் உன் பிறவியில் குடும்பமான சம்சார சாகரமான குடும்பத்தில் இருந்தமேனிக்கு ஏ கிருஷ்ணாராமா கோவிந்தா ஆதி மூலமேன் பகவானை பிரார்த்தனை பண்ணி துதிச்சால் ஒழிய நமக்கு வேறு விமோச்சனமே கிடையாது. இல்லைன்னா புனரபிஜனனம் புனரபிமரணம், மாறி மாறி இந்த சம்சார சாகரமான சாக்கரையிடல பிறவி கிடச்சிட்டே இருக்கும்.
நாளும் பொழுதும் பைப்பூன் மெய்யனை கருணை ஞான விமலனை ஆழிச்செங்கை ஐயனை அருச்சித்து ஏத்தியிருந்தான்.
அழகிய பொய்கையில் மதயானை இறங்கியபோது முதலை ஒன்று யானையை கவ்விப் பிடித்தது. தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி முதலையிடமிருந்து தப்பிக்க முயன்ற யானை முடிவில் தப்பிக்க முடியாமல் தவித்தது. இறைவனே கதி என்றுணர்ந்த யானை, ஐயனே பரமானந்த அமுதமே, மறைகளாயும் மெய்யனே, ஞானச்சோதி வெள்ளமே, விமல வாழ்வே, செய்யனே, தேவர்க்கு எட்டா தெய்வமே, தீயோர்க்கு என்றும் பொய்யனே, புரையிலாத புண்ணியா போற்றி போற்றி என்று திருமாலை நோக்கி உள்ளம் ஒன்றி இறைஞ்சியது. கடவுளைத் தவிர வேறு கதியில்லை என்று ஓலமிட்ட கஜேந்திரனை காப்பாற்ற நேரில் எழுந்தருளினார் திருமால். தன் சக்கரத்தை வீசி முதலையை வெட்டி யானையை காப்பாற்றினார். காப்பாற்றியதோடு மட்டுமன்றி முனிவனின் சாபத்தையும் நீக்கி மோட்சம் தந்தருளினார். கஜேந்திரனுக்கு மோட்சம் தந்த பெருமாளாதலால் இத்தலத்து இறைவன் கஜேந்திர வரதர் என்று அழைக்கப்படுகிறார். சரணாகதி தத்துவம் என்பது வைணவத்தில் தலைசிறந்த ஒன்றாகும். அந்த தத்துவத்திற்குச் சான்றாக இத்திருக்கோயில் வரலாறு அமைந்திருப்பது இறை கொள்கையின் உண்மையை வெளிக்காட்டுவதாக உள்ளது.
கஜேந்திர மோட்சம் பெற்ற தெய்வீக திருத்தலத்தை கண்டுகளித்தோம். கஜேந்திர வரதராக அருள் புரியும் திருமாலைக்கான கண் கோடி வேண்டும் இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். ஒருமுறை திருமுறை படித்தால் திருவருள் முன்னின்று காக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. நாதம், ஒலி, சொல், பொருள், பயன் என்பதே தமிழர் கோட்பாடு. பொருள் பொதிந்த தமிழ் மந்திரமான திருமுறையின் விளக்கத்தை காணலாம் வாருங்கள்.
திருமூலருடைய திருமந்திரத்தில் அவர் சொன்ன அற்புதமான ஒரு விஞ்ஞான தகவல் இன்றைய நிகழ்ச்சியில் வரக்கூடியது. நாம் பல குடும்பங்களில் என்ன தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றோம், எப்படி பாதிக்கப்படுகின்றது என்று அவர் ஒரு குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதைப் போல சொல்லிக் கொடுக்கின்றார். எல்லாரும் கஷ்டப்படுறது உலகம் முழுவதுமே, அது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, அது எந்த ஜாதியோ மதமோ, எல்லா ஜீவராசிகளும் கஷ்டப்படுவது இந்த ஒரு வேளை சோத்துக்குத்தானே. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்கிறோமே, அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட வேண்டிய அந்த நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் யாராவது கொஞ்சமாவது அமைதியாக பொறுமையாக சாப்பிடுகின்றோமா என்றால் இல்லை. சாப்பிடும் பொழுது கண்ணும் கருத்தும் வேறு எங்கும் செல்லக்கூடாது. முன்னோர்கள் காலத்தில் இருந்தது. இன்னைக்கு இதை பத்திரிகைகளில் விளம்பரமாகவே போடுகின்றார்கள். சாப்பிடும்போது தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்க்கவும். யாராவது நம்ம அதை தவிர்க்கிறோமா? இன்னும் சொல்லப்போனால் கரெக்ட், சோத்த போடு சோத்த போடு, எங்க ரிமோட்?
மனைவி சத்தம் போடுறாங்க, என்னங்க நான் சோத்தை போட்டேன், குழம்பு கொண்டாடுறதுக்குள்ள சோத்தை காலி பண்ணிட்டீங்க, இன்னும் குழம்பே ஊற்றலையா? நீ குழம்பு ஊத்துனேன். ம் விஞ்ஞான ரீதியாகவே இப்படி உண்ணும் உணவு உடம்புல ஒட்டாததோடு மட்டுமல்ல, எதிர் விளைவுகளையும் உண்டாக்கும். அஜீரண கோளாறு அது இதுன்னு சொல்லிட்டு ஏராளமான வியாதியை கொண்டு வந்து விட்டுவிடும். ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்கிறோமே, இதனால் விளையக்கூடியது தான் இது. இப்படி ஏதோ விளையாட்டாக நாம் பேசிட்டுருக்கோம், விளையாட்டாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், விளையாட்டாக நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கிவிடும். இந்த இடத்துல இதை சொல்கின்றார் திருமூலர். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார், கிடந்தொழிந்தாரே. அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார். அடப்பண்ணி வைக்கிறதுன்னா வேறு ஒன்றும் விசேஷம் இல்லை, சும்மா அந்த காரக்குழம்பு, அப்புறம் இந்த அவியல், அந்த பொரியல், அந்தண்ட அந்த ஊறுகாய், இந்த ஊறுகாய், ஊறுகாயிலே என்னென்ன வகை உண்டோ அது, அந்த ஹோட்டல் சாம்பார், இந்த ஹோட்டல் குழம்பு, இந்த வத்த குழம்பு, இந்த காரக்குழம்பு வத்த குழம்பெல்லாம் மூணு நாள் கழித்து சாப்பிட்டா அது இருக்க. இன்றைய உங்க விஞ்ஞானமே இதெல்லாம் கெடுதலுங்கிறது. இப்படி விதம் விதமாக வகை வகையாக உணவு வகைகள் இருக்கே. அது அரிசிலையும் உண்டார். இந்த சாதம் வேற, சாதத்திலையும் பார்த்தால் ஏராளமான வகைகள் வந்து விட்டன. அந்த சாதம், இந்த சாதம், தயார் சாதம் எல்லாத்தையும் சேர்த்து அதையும் இதையும் சேர்த்து அப்படியே நல்லா உள்ள தள்ளியாச்சு. சாப்பிடும் பொழுது அரை வயிறு தான் சாப்பிடணும். அரை வயிறு சாதம், கால் வயிறு தண்ணி, மிச்சம் கால் வயிறு என்ன சார் பண்ணுறது? இந்த நொறுக்கு தீனியா, வெத்தலை பாக்கா? அது அல்ல. மிச்சம் கால் வயிறு காற்று போக்குவரத்துக்காக காலியாக இருக்கணும். இப்படி இருந்தார்கள் முன்னோர்கள். தொண்ணூறு வயசுல கரும்பை வாங்கி கடிச்சு தின்னாங்க. வயிறு முழுவதுமாக உணவு உண்டவுடனே மனைவியுடன் சேரக்கூடாது. வயிறு காலியாக கிடக்கு, மனைவியோட சேரக்கூடாது. தலைவலிப்பா, மனைவியோட சேரக்கூடாது. அது என்னவோ தெரியல, இன்னைக்கு ஆஃபீஸில் பிரச்சனை, ஒரே இது கவலை, மனைவியோட சேரக்கூடாது. உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கு, எப்பா மனைவியோடு சேரக்கூடாது. இதெல்லாம் எழுதி வச்சிருக்கு. ஆனால் இது அவ்வளவையும் அவர் மறந்தார். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், அவ்வளவையும் உட்காந்து நல்லா ஒரு கட்டு கட்டியாச்சு. மடக்கொடியாரோட மந்தனம் கொண்டார். உடனே மனைவியோட சேர்ந்தாராம். இது மாபெரும் விபரீதத்தை உண்டாக்கும். இன்னைக்கும் பல இடங்கள்ல நடக்கிறது. மருத்துவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் கூடாது. ஆனால் நம்மால் இப்படி பண்ணிட்டார். மடக்கொடியாரோட மந்தனம் கொண்டார். அப்படி மனைவியோட சேர்ந்த உடனே என்னாச்சா, இங்கே என்னமே இடப்பக்கத்தில் கொஞ்சம் மெல்லமாக வலிக்கிற மாதிரி இருக்குன்னாராம். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். அதாவது கொஞ்சம் வலிக்குதுன்னாராம். எங்க இன்று விஞ்ஞானம் சொல்கின்றதல்லவா, இருதயம் என்பது இந்த புறம் இருக்கின்றது என்று. இந்த விஞ்ஞானத்தை, இந்த மருத்துவ விஞ்ஞானத்தை, மருத்துவ விஞ்ஞானம் மட்டுமல்ல, ஆங்கிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு மொழி தோன்றுவதற்கு முன்னாலேயே தமிழில் சொல்லி வைத்தவர்கள் நமது முன்னோர்கள். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். இங்கே கொஞ்சம் ஹார்ட் அட்டாக்ன்றாங்களே, இதய வலி, அது அப்படிதான் அப்படி அப்படி வருதா, அப்படி என்ன ஆச்சுன்னார். நான் கொஞ்சம் கட்டையை கடத்துறேனே, என்ன ஒரு எளிமையான மொழியை நம்ம வீடுகளில் சர்வ சாதாரணமாக பேசக்கூடிய மொழி, இந்த கட்டையை கடத்துறோம்பாமே, அதை சொல்றாரு பாருங்கோ. இடப்பக்கமே இறை நொந்தது என்றார். கிடக்கப்படுத்தார். இந்த கட்டையை கொஞ்சம் கடத்துறேன் அப்படின்னு படுத்தாராம். என்ன ஆச்சு? எழுந்திருக்கவில்லை, கிடந்து ஒழிந்தாரே, படுத்தவர் போயிட்டாரே. ஆரோக்கியம் என்பது எல்லோருக்கும் உள்ளது. இயற்கை மட்டுமல்ல, தெய்வமே அளித்த ஒரு பொக்கிஷம்னு வச்சுக்கோங்களேன். நம்மள்கிட்ட காசு பணம் இருக்கோ இல்லையோ, எது இருக்கோ இல்லையோ, ஒவ்வொரு மனிதனும் முக்கியமாக பேண வேண்டிய ஒரு மாபெரும் செல்வம். எந்த செல்வமாக வேணாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க, அது செல்வம் இது செல்வம் அது இதுன்னு, எந்த செல்வமாக இருந்தாலும் அவற்றை சேர்த்து கொள்வதற்கு அல்லது தேடுவதற்கு அல்லது அடைவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் செல்வம் என்றால் அது ஆரோக்கியம்தான். அதனால தான் அபிராமி பட்டர் பதினாறு விதமான பேர்களை அம்பிகையிடம் வேண்டும் பொழுது முதல்ல அகிலமதில் நோயின்மை, கல்வியை கூட அப்புறமா தான் கொண்டு போட்டு வச்சார். நோய் அகிலமதில் நோயின்மை, கல்வி தன தானியம்னு மிச்சம் எல்லாம் அப்புறம். முதல்ல நோயின்மை, ஆரோக்கியம்தான் வேணும். திரைப்பட பாடலே அதனால தானே சார் பாடிச்சு, நோயில்லா உடல் இருந்தால் நூறு வரை காதல் வரும் என்று சொன்னது. இப்படிப்பட்ட ஒரு நோயில்லாத உடல் ஆரோக்கியத்தை நமக்கு பாடம் நடத்துவதைப் போல சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான் திருமூலர் இங்கே இந்த பாடலை சொன்னார். இப்படி உண்பதும் உடுப்பதும் அளவு மிகைப்படாமல் இருந்தால் ஆரோக்கியம் எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கும். காசு பணம் அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கிடலாம், ஆரோக்கியத்தை யாரிடமும் கடன் வாங்க முடியாது. ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா மிச்சம் எல்லோரும் மனசுல எவ்வளவு வருத்தப்படுறோம். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னாக்க கணவன் வருத்தம், கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மனைவி வருத்தம், குழந்தைகளுக்கு வருத்தம், குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் நாம் வருத்தப்படுகின்றோம்.
இவ்வளவிற்கும் காரணம் உணவில் கட்டுப்பாடு இல்லை, மற்ற செயல்களில் கட்டுப்பாடு இல்லை. அதன் காரணமாகத்தான் விபரீதங்கள் விளைகின்றன. இந்த விபரீதங்கள் என்னென்ன என்பதுதான் முதல்ல அவர் உணவில் ஆரம்பித்து அதன் பிற்பாடு கணவன் மனைவி சேர்க்க வரைக்கும் சொல்லி அழகாக முடித்தார். அடப்பண்ணி வைத்தார், அடிசிலை உண்டார், மடக்குடியாரோடு மந்தனம் கொண்டார், இடப்பக்கமே இறை நொந்தது என்றார், கிடக்கப்படுத்தார் கிடந்தொழிந்தாரே என்பது திருமூலருடைய திருவாக்கு. இதை புரிந்து கொண்டு முதலில் நாம் உணவில் கட்டுப்பாட்டை செலுத்தினால் எல்லோர் இல்லங்களிலும் மாபெரும் செல்வமான ஆரோக்கியம் என்பது பொங்கி வழியும். எல்லா விதமான மங்களங்களும் அதன் பிற்பாடு நாம் தேடி போக வேண்டியது இல்லை.
திருமுறை பாடலுக்கு பி என் பரசுராமன் சொன்ன விளக்கம் வாழ்வுக்கு வெளிச்சம் தரும் வகையில் அமைந்திருந்தது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
கோவில்களில் நமது முன்னோர்கள் செய்த சாதனைகள் என்ன என்ன, எந்த அளவு அவர்கள் அறிவியலில் முன்னேறி இருந்தார்கள் நமது முன்னோர்கள் என்று பார்த்து கொண்டு வருகின்றோம் நாம். கோவிலில் இருக்கக்கூடிய குளங்கள், சுவாமி திருவீதி உலா வரக்கூடிய அந்த வடிவங்கள், இவைகளெல்லாம் ஏன் என்று பார்த்தோம். அந்த கலைகளில் அவர்கள் அவ்வளவு திறமை பெற்றவர்களாக இருந்தார்கள் என்பது எளிமையாக நமக்கு புரியும். ஒரு குளமாக இருந்தால் கூட மேலாக வரக்கூடிய தண்ணீர் மட்டுமல்ல, மழை நீர் அடிமட்டமாக பூமியில் உள்ளே இருந்து ஊற்று நீர் வருகின்றதல்லவா, அது எப்படி வருகின்றது என்று சொல்லக்கூடிய அந்த வழிகளை கூட தெரிந்து கொண்டு முன்னோர்கள் குளங்களை கட்டி வைத்தார்கள். ஆங்கிலேயர்கள் கூட ஆச்சரியப்படக்கூடிய அடுத்த தகவல், எந்த விதமான விஞ்ஞான வசதிகளும் இல்லாத காலத்தில் இவ்வளவு பெரிய கோவில்களை கட்டி வைத்தார்களே, அவர்கள் எங்கே இதற்கு உண்டான அந்த கல்வியை கலையை கற்றார்கள், எந்த பல்கலைக்கழகத்தில் அவைகளை சொல்லிக் கொடுத்தார்கள்? ஆங்கிலேயர்களாலேயே அதனுடைய அடிப்படை உண்மை. அவர்கள் ஆச்சரியப்பட்ட கோவில்கள் தமிழ்நாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல, கணக்கில் அடங்காதவை, கணக்கில் அடங்காதவை. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராகாரம் இருக்கிறதல்லவா, இன்றும் உலக புகழ் பெற்றது. பிரம்மாண்டமாக நீள நெடுக இருக்கும். இங்கே முதல்ல இருக்கக்கூடிய தூணில் இருக்கக்கூடிய கொடுங்கை எந்த அளவு இப்படி வளைந்து நெளிந்து அழகாக அப்படியே பூ வேலைப்பாடுகளுடன் தொங்கிக் கொண்டிருக்கின்றதோ அதே அளவு வேலைப்பாடு கொஞ்சம் கூட கூடாமல் குறையாமல் கடைசி இருக்கும். நூல் பிடிச்சு பார்த்தா இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானம் நாம் சாதிக்க முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை.
விஞ்ஞான வசதிகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில் சாதித்தார்கள். தஞ்சாவூர், இவ்வளவு நேரமே நீங்கள் எல்லோரும் ராஜராஜ சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் ஆலயத்தை நினைத்திருப்பீர்களே. இப்படிப்பட்ட முறைப்படி கட்டப்பட்ட மாபெரும் கோவில்கள் ஏராளம். வெளியில ஏராளமாக வெயிலாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட கோவில்களுக்குள் நுழைந்து விட்டால் அப்படியே குளு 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 குளுன்னு என்னவோ அந்த குளிர் சாதனை பற்றி சொல்கிறோமே அந்த வசதி மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வெளியில் மழை பெய்கிறது, மார்கழி மாதம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கோவில்களுக்குள் நுழைந்து விட்டால் கதகதப்பாக இருக்கும். அப்ப எந்த அளவு அவர்கள் விஞ்ஞானம் அறிவு அறிவு வேலை செஞ்சிருக்கணும், எந்த எந்த பொருள்களை கொண்டு எவ்வாறெல்லாம் கட்டியிருக்க வேண்டும். மாபெரும் சிவன் கோவில் உண்டு, பேரூர் என்பார்கள். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை இன்றும் நாளையும் நாம் சென்று பார்த்தால் நமக்கு தெய்வ பக்தி இருக்கின்றதோ இல்லையோ, ஆன்மீகமோ இல்லையோ, எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சாதாரணமாக அயல்நாட்டுக்காரர்கள் கூட பார்த்து ஆச்சரியப்படும்படியான சிற்ப வேலைப்பாடுகள், விக்கிரகம் நின்று கொண்டிருக்கும். யாரோ கோவிலுக்குள்ள நுழைவதில் நுழைவதிலிருந்தே இந்த ஊர்த்வ தாண்டவம் என்று சொல்வார்கள். இந்த கால் இங்கே இருக்கும், இந்த காலை தூக்கி இப்படி தலைக்கு மேலே வைத்திருப்பதை போல. அதான் எல்லா கோவிலையும் பார்த்துருக்கோமே. ஆனால் ஊன்றி கவனிக்க வேண்டும் பேரூர் விக்கிரகத்தில் இதை. இந்த வலது கால் மேலே தூக்கியிருக்கிறதல்லவா, தூக்கியிருக்கக்கூடிய வலது காலின் மேல் பகுதியில் பார்த்தா அழகா அந்த விரல்களுக்கு நடுவில் காதில் மாட்டக்கூடிய குழை என்று சொல்லக்கூடிய ஆபரணம் இருக்கும். அந்த காதில் இருக்கும், அந்த அந்த காலில் காலில். அதே நேரத்தில் இந்த காதில் காது இருக்கு இல்லையா, அந்த குழை இருக்க வேண்டிய இடம், அந்த குழை இருக்காது. அந்த குழைக்கு வேண்டிய துவாரமான இருக்கும் காதில். கழண்டு கீழே விழுந்து விட்டு தான் நான் எடுத்து அணிந்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அங்கே ஒரு ஓட்டம் இருக்கும் அல்லவா? இதை அந்த விக்கிரகத்தில் பார்க்கலாம். இப்படிப்பட்ட கட்டிடக் கலைகளிலும் தலை சிறந்து விளங்கியவர்கள் நமது முன்னோர்கள். அதன் காரணமாகத்தான் இந்த சங்கரநாராயணர் கோவில்னு சொல்லுவோம். இதை போல சில திருக்கோவில்களில் சூரியன் வந்து அங்கே இறைவனை வழிபட்டதாக, அவனுடைய குறைகள் நீங்கியதாக அங்கே ஸ்தலபுராண வரலாறுகள் சொல்லுகின்றன. முன்னோர்கள் பார்த்தார்கள், சூரியன் இங்கு வந்து பூஜை செய்தான் என்பதை தலபுராணம் மட்டும் நமது ஜனங்களுக்கு சொன்னால் போராது. தலபுராணத்தின்படி அவன் எந்த மாம், வளர்பிறையா தேய்பிறையா, எந்த நாள், எந்த நட்சத்திரம் என்றெல்லாம் பார்த்து கோவில் வாசல்ல கொடிமரம்னு சொல்கிறோமே, பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கொடிமரத்தை தாண்டினா பலிபீடம், அந்தண்ட நந்தி, அதுக்கப்புறம் இருக்க மண்டபங்களுக்கு உள்ளான அந்த வாயில் படி, அதுக்கப்புறம் கருவறை, அங்கே ஒரு வாயில் படி, அதுக்கப்புறம் கருவறையினுள் இறைவன்.
ஆனால் சூரியன் பூஜை செய்ததாக தலபுராணம் எந்த நாளை சொல்லி இருக்கின்றதோ அந்த இரண்டு மூன்று நாட்களுக்கும் அழகாக சூரியனுடைய ஒளி கதிர்கள் அவ்வளவு தடைகளையும் தாண்டி போய் கருவறையில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் மேல் பளிச்சுன்னு இங்கேருந்து சூரிய கதிர்கள் போய் பாயும். அப்படி என்றால் முன்னோர்களுடைய அந்த அறிவியல் எந்த அளவு இருந்திருக்கிறது? நமது முன்னோர்கள் ஆன்மீகத்தில் எந்த அளவு அறிவியலை கலந்து வைத்திருந்தார்கள்? இந்த அளவு உள்ள அந்த கட்டிடக்கலை நூல்களெல்லாம் இப்பொழுது எங்கு போயின? அந்த திறமைசாலிகள் இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள்? ஆன்மீகத்தை விட்ட அறிவியலும் இல்லை, அறிவியலை விட்ட ஆன்மீகமும் இல்லை. இரண்டும் என்றைக்கு ஒன்றுக்கு ஒன்று கைகோத்து கொண்டு நடக்கின்றதோ, அதற்கு நாமும் ஒத்துழைப்பு கொடுக்கின்றோமோ, அன்று முதல் தலை சிறந்த நாடாக நமது நாடு விளங்கும்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற athalanallur perumal எனும் திருக்கோயிலின் தல சிறப்பும் தல வரலாறும் உங்களை பிரமிக்க வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.